சீதா அம்மாவை ராவணன் கடத்திக்கிட்டு போனதுல ராமரும் லட்சுமணனும் கண்ணீர் விட்டு தேடல்ல இருக்கிறாங்க. அந்த தேடலுக்கு துணை செஞ்சவங்க தான் வானர கூட்டம். அதுல முக்கியமா anuman, அங்கதன், ஜம்பவான் இந்த மூன்று பேரும் தெற்கு திசையை நோக்கி கிளம்பினாங்க. பல நாள்கள் தேடினாங்க. மலை, காடு, பாலைவனம் எதையும் விட்டுடல. ஆனா சீதாம்மா எங்க இருக்காங்கன்னு ஒரு அறிகுறி கூட கிடைக்கல. வானர படைகளுக்கு பசியும் தாகமும் தாங்க முடியவில்லை. அப்பொழுது anuman ஒரு குகைக்குள் பறவைகள் செல்வதை பார்த்து நிச்சயம் இங்கு உணவு இருக்கும் என்று உள்ளே செல்கிறார். அங்கு வைரங்களும் தங்கங்களும் கொட்டி கிடக்கின்றன. அதை பார்த்த வானரங்கள் ஆச்சரியத்தில் நின்றார்கள். அது ஒரு மாய குகை. எங்கு சென்றாலும் ஒரே இடத்திற்கே வந்தது. அதனை பார்த்து கொண்டது சுயபிராமை என்னும் மாயவி பெண். அங்கு நீர், பழங்கள் இருந்தது. வானரங்கள் பசியில் இருந்ததால் உடனே உண்ண சென்றனர். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது, இங்கு இருக்கும் உணவையும் நீரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இங்கு இருக்கும் உணவை உண்பவர்களும் நீரை குடிப்பவர்களும் இந்த இடத்தை விட்டு செல்லக்கூடாது என்று கேட்கிறது. எங்கள் இங்கு இருக்க இயலாது. இந்த இடத்தை விட்டு செல்லும் வழியை கூறுங்கள். நாங்கள் ராமருடைய மனைவி சீதை அம்மாவை ராவணன் கடத்தி சென்று விட்டான். அவர்களை தேடியே வந்தோம் என்று சொல்லுகிறார். அதை கேட்ட சுயபிரம்மை, உங்களால் ராவணன் சீதையை கடத்தி சென்ற இடத்திற்கு செல்ல இயலாது. அதனால் இங்கேயே இருங்கள். இங்கு இருக்கும் பழத்தை உண்ணு பசியாற்றுங்கள். தங்கம் வைரங்களை அணிந்து அழகு பாருங்கள் என்று சொல்கிறார். அதை கேட்ட anuman, இதை உண்ணுதான் எங்கள் உயிர் வாழும் என்றால் அப்படிப்பட்ட உணவே வேண்டாம். எங்கள் பிரபு ராமருடைய பெயரை சொல்லியே திருப்தி அடைவோம். எங்கள் உயிர் போனாலும் போகுமே தவிர எங்கள் கொள்கையை விடமாட்டோம். அதற்கு அந்த மாயஜால உலகத்தை ஆளும் சுயபிரம்மை, என்னால் ராவணன் ஆளும் இடத்திற்கு உங்களை கூட்டி செல்ல இயலாது. ஆனால் அவர் கூட்டி சென்ற திசையில் விடுகிறேன் என்கிறார். கடற்கரையில் விட்டுவிட்டு செல்கிறார். கடல் வெறிச்சோட பறந்திருக்குது. வேற எதுவும் தெரியல. எல்லாரும் வெறுப்பா நிக்கிறாங்க. அப்பொழுது அதனை ஒரு மலையிலிருந்து வயதான பறவை பார்த்து கொண்டிருந்தது. பசியோடு இருந்ததால் அவர்களை உணவாக்க எண்ணி தாக்கியது. anuman அவரை அடித்து, நீ செய்வது சரியா? உன் இனத்தை சேர்ந்த ஒருவர் ராமருடைய மனைவி சீதையை காப்பாற்ற தன் உயிரையே விட்டார் என்று சொல்கிறார். நீங்கள் ஜடாயு பற்றி கூறுகிறீர்களா என்று கேட்டார். அவரை உங்களுக்கு தெரியுமா என்று anuman கேட்கிறார். அவன் என் தம்பிதான். நாங்கள் இருவரும் ஒரு நாள் வானத்துல பறந்து கொண்டிருக்கும் பொழுது சூரியனை தாண்டி பறக்கணும் என்று போட்டியிட ஆரம்பித்தோம். அப்போ ஜடாயு சூரியனுக்கு அருகாமையால போனதும் அவன் உருக ஆரம்பிச்சான். தம்பியை காப்பாத்த நான் சிறகுகளை விரித்து சூரிய ஒளியை மறைச்சேன். இதனாலதான் என் இரு சிறகுகளும் தீப்பிடித்து எரிந்து விட்டது. பிறகு என்னால் பறக்க முடியாம தாழ்வான மலை பிரதேசத்துல பறவைகளோட வாழ ஆரம்பிச்சேன். ஒரு நாள் இரை தேடும் போது புஷ்ப விமானத்தில் அசுரன் ஒரு பெண்ணை கவர்ந்து கொண்டு சென்றான். அவரை என் தம்பி தாக்கினர். அந்த அசுரனுடைய தாக்குதல் தாங்காமல் என் தம்பி கீழே விழுந்தான். அவன் இறக்கும் நேரத்தில் சீதையை ராவணன் கடத்தி இலங்கைக்கு கொண்டு செல்கிறான். அவர்களை தேடி ராமன் வருவான், அவரிடம் சொல்லிவிடு என்று கூறினார்.
என்று இலங்கை இருக்கும் திசையை காட்டுகிறார். இந்த கடலை எப்படி தாண்டுவது, என்னால் பாதி தூரம்தான் தாண்ட இயலும் என்று anuman கூறுகிறார். அப்போதுதான் ஜம்பவான் மெதுவா நடந்து வருகிறார். அனுமனை பார்த்து சொல்றார், அனுமனே, நீ மிகப்பெரிய வலிமையை கொண்டிருந்தாலும் நீ அதை மறந்துட்டு இருக்க. நீயே தான் சூரியனை ஒரு பழம் போல நினைச்சு பறந்தவன். நீ வானத்தை தாண்டியவன். நீயே ராமபணிக்காக பிறந்தவன். உன்னால் தான் இந்த கடலை தாண்டி இலங்கைக்கு சென்று சீதாதேவியை பற்றிய செய்தியை கொண்டு வர முடியும். அந்த வார்த்தைகள் உருக்கே உருக்குன்னு அனுமனின் உள்ளத்துக்குள்ளே அடி எடுத்து வந்தது. அவருடைய மூச்சு கொஞ்சம் வேகமா ஓட ஆரம்பிச்சிச்சு. கண்கள் ஜொலிக்க ஆரம்பிச்சிச்சு. உடம்பே பளிச்சுன்னு ஒரு ஒளியை ஒலிக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் மெதுவா நிமிர்ந்து நிற்கிறார். நான் ராம பணிக்காக தான் பிறந்தவன். சீதாமாவை கண்டுபிடிக்காமல் திரும்ப மாட்டேன். அவரை கண்டுபிடிச்சு ராமருக்கு அவரை பற்றிய செய்தியை கொண்டு வராமல் திரும்ப மாட்டேன். அந்த வார்த்தையோடே அனுமனுடைய உருவம் மலை மாதிரி உயரமா பெருசாக ஆரம்பிச்சது. அவன் வானத்தை நோக்கி கடலே நடுங்கிற மாதிரி பார்த்தார். அவனின் நெஞ்சிலே இருக்கிற ராம பக்தி தான் அவனுக்கு எதுவும் முடியாத சக்தி ஆயிற்று. anuman முன்னாடி உள்ள மலையில ஒரு கால் வைக்கிறாரு. மலை அதுல சிதறி விழுது. அந்த காட்சியை பார்த்து வானர கூட்டம் அப்படியே உற்சாகமா கை கொட்டி ஜெய் ஸ்ரீராம் என்று கத்துறாங்க. முதன் முறையா ஒரு வீரன் கடலை கடந்தான். ஒரு தூதன் வானத்தை தாண்டினான். ஒரு பக்தன் தன்னுடைய கடமையில முழுசா மூழ்கினான். இதுதான் சுந்தர காண்டத்தின் தொடக்கம். அனுமனின் விழிப்புணர்ச்சி. இதை தாண்டி என்னென்ன அதிசயங்கள் காத்திருக்கு அடுத்து பாகத்துல பார்ப்போம்.